பூசணி விதைகளோட எக்கச்சக்க மருத்துவ மகிமையை இந்த வீடியோல பார்க்கலாம். பூசணிக்காய் அப்படின்னாலே நிறைய பேத்துக்கு நினைவுக்கு வர்றது திருஷ்டிக்காக இல்லாட்டி தெருவில் உடைச்சு கிடைக்கக்கூடிய அந்த காட்சி தான். அதே மாதிரி பூசணிக்காயை நிறைய பேர் உணவுல பயன்படுத்துறது கொஞ்சம் குறைவு தான். பூசணிக்காய் மகிமை ரொம்ப நிறைஞ்சதுங்க. அதுலயும் பூசணி விதைகளுக்கு எக்கச்சக்க மருத்துவ குணங்கள் இருக்கு. இது தெரியாம நிறைய பேர் சமைக்கிறப்போ பூசணிக்காயை அப்படியே நறுக்குன உடனே அதுல இருக்கக்கூடிய இந்த மொத்த பூசணி விதைகளையும் அப்படியே வலிச்சடிச்சு வெளியே கொட்டிடுறாங்க. வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, மத்திய அமெரிக்கா அப்படின்ற நாடுகள்ல அதிகமா பயிரிடப்படக்கூடிய காய்கறிகள்ல ஒண்ணுதான் பூசணி. உலகமெங்கும் சுமார் 40க்கும் மேற்பட்ட வகைகள் இதுல இருக்குங்க. சிவப்பு, மஞ்சள், பச்சை நிறங்கள்ல இது இருக்கும். பூசணிக்காய் குறிப்பா பார்த்தா அண்டார்டிகாவை தவிர உலகத்துல இருக்க எல்லா கண்டங்கள்லயுமே பயிரிடப்படுது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மருந்து தயாரிப்புகள்ல தான் பூசணி விதை அதிகமா உபயோகப்படுத்தப்படுது. ஆனா அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா நாடுகள்லயும் உணவுலையும் இதை அதிகமா பயன்படுத்துறாங்க. நாமும் அந்த அளவுக்கு இன்னும் பூசணியை அதோட விதைகளை உணவுல சேர்த்துக்கிறதுக்கு பழகல. பூசணியோட காய் மட்டும் இல்லைங்க, அதோட விதைகளும் தூக்கி எறியக்கூடிய பொருள்ல அப்படிங்கிறத நினைவுல வச்சிருப்பதே போதும். இதோட மருத்துவ குணங்கள் அபரிவிதமானதுன்னே சொல்லலாம். இதோட சத்துக்கள் அப்படின்னு பார்த்தா நார்ச்சத்து, புரதம், இரும்புச்சத்து, வைட்டமின் இ, அது மட்டும் இல்ல மேக்னீஸ், பாஸ்பரஸ், மக்னீசியம், தாமிரம், துத்தநாகம் அப்படின்னு அத்தியாவசிய தாதுக்களும் இதுல நிறைஞ்சிருக்கு. 100 கிராம் பூசணி விதைகளை சாப்பிடுறது மூலமா 600 கலோரியை பெறலாம். இதயத்தை காக்கும். இதுல இருக்கக்கூடிய மெக்னீசிய சத்துக்கள் நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய ரத்த அழுத்தம், அதுக்கப்புறம் உடல் எடையை குறைச்சு இதய ஆரோக்கியத்தை காக்குது. ஒரு கப் பூசணி விதைகளை சாப்பிட்டா அன்னைக்கு நாள் முழுக்க தேவையான மெக்னீசியம் கிடைச்சிடும். மெக்னீசியம் ரத்த அழுத்தம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா சடன் கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மாரடைப்பு, பக்கவாதம், இது எல்லாத்தையுமே தடுக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி. இதுல இருக்கக்கூடிய துத்தநாக சத்துக்கள், அதுக்கப்புறம் நம்மளோட உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சு ஒரு அவுன்ஸ் பூசணி விதையில 2 மில்லி அப்படின்ற அளவுல துத்தநாகம் இருக்கு. இது செல்களோட வளர்ச்சிக்கு உதவுது. துத்தநாக தாதுக்கு குறைபாட்டால சளி, அதுக்கப்புறம் காய்ச்சல், நாள்பட்ட சோர்வு, மன அழுத்தம், முகப்பு, இந்த எடையோட குழந்தை பிறக்கிறது. அதனால இந்த குறைபாட்டால பாதிக்கப்பட்டோருக்கு மிக சிறந்த உணவு தான் இந்த விதைகள். சர்க்கரை நோய் தடுக்கும். தாவர உணவுகள் மூலமா கிடைக்கக்கூடிய ஒமேகா 3 அமிலம் பூசணி விதைகள்ல அதிக அளவுல இருக்கு. இந்த அமிலம் இன்சுலின் சுரப்பை அதிகரிக்க செய்யுது. சர்க்கரை நோய் வராம தடுக்குது. கல்லீரல் நலம் காக்குது. ஆழ்ந்த தூக்கமும் நம்மளுக்கு கிடைக்குது. உள்காயங்களை இது சரியாக்குது. இந்த விதைகள்ல இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பொருட்கள் உள்காயங்களை ஆற்றக்கூடிய தன்மை கொண்டது. உடல் வலிமை தருது. இந்த விதைகளை காய வச்சு பொடி செஞ்சு அந்த பொடியை 1 டீஸ்பூன் அளவு எடுத்து பால்ல கலந்து சாப்பிட்டா உடல் வலிமை அதிகரிக்குது. மாதவிடாய் கோளாறு நீங்குது.
உஷ்ணமும் குறையுது. கஷாயம். இந்த விதைகள்ல 5 இல்லாட்டி 10 கிராம வறுத்து நாட்டு சர்க்கரையோட சேர்த்து கஷாயமாக்கி இரவுல குடிச்சிட்டு மறுநாள் காலை அரை டீஸ்பூன் விளக்கெண்ணெய் குடிக்கணும். அதுக்கப்புறம் வெந்நீர் குடிச்சா வயிற்றுல இருக்கக்கூடிய பூச்சிகள், தட்டை புழுக்கள், நாடப்புழுக்கள் இது எல்லாமே வந்து நீங்குதான். இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய ரசாயனத்தை தாக்கத்தை குறைக்குமா. சிறுநீரக பிரச்சனையும் நீங்குதான். நாளமில்லா சுரப்பிகளை சீரா செயல்பட வைக்குது இந்த பூசணி விதைகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.